மலேசியாவில் அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள் மட்டுமின்றி சீனர்களும் வந்து வழிபடக்கூடிய கோயிலில் ஒன்று பத்துமலை குகை முருகன் கோயில். இந்த கோயில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூர் அடுத்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இங்குள்ள முருகபெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். மிகப்பெரிய முருகன் சிலை மனதாலும் நிறத்தாலும் பொன்வண்ணம் கொண்டவராக முருகபெருமான் பத்துமலையில் அடிவாரத்தில் பக்தர்களை வரவேற்க காத்து நிற்கிறார். இந்த சிலையில் உயரம் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மீட்டர், அதாவது நூற்று நாற்பது புள்ளி ஒன்பது அடி. உலகளவில் இன்று பத்துமலையை அடையாளம் காட்டும் சின்னமாக இது அமைந்துள்ளது. முப்பது தமிழக சிற்பிகள் இதை வடிவமைத்தனர். இந்த சிலை அமைக்க இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் துவக்கப்பட்ட பணி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் தான் நிறைவு பெற்றது. இந்த சிலை அமைக்க இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் இந்திய மதிப்பில் இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கிறது. தாய்லாந்தில் இருந்து தயாரிக்கப்பட்ட விசேஷ பொன்னிற கலவை பூச்சால் முருகனின் மேனி மின்னுகிறது. இரண்டாயிரத்து ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பதில் திறந்து வைக்கப்பட்டது. உலகத்தையே தன்வசப்படுத்தும் விதத்தில் முருகபெருமான் அருட்பார்வை அமைந்துள்ளது என்றால் மிகையில்லை. இந்து மதத்திற்குரிய கோயிலாக இருந்தாலும் மதப்பாகுபாடின்றி அனைவருக்கும் பொதுவானதாக போய்விட்டது இந்த பத்துமலை குகை முருகன் கோயில். தைப்பூச திருவிழா வருடந்தோறும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு காலத்தில் ஒரு ஒற்றையடி பாதையாக சென்று மலையில் இருக்கும் முருகபெருமானை வழிபட்டு வந்த காலம் மாறி இன்று உலக அளவில் புகழ்பெற்று விளங்குகிறது. இறை வழிபாட்டிற்கு மட்டுமே இத்தலம் என்ற காலம் கடந்து இன்று மலேசியாவில் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான உள்நாட்டு வெளிநாட்டு பயணிகள் வந்து செல்லும் சுற்றுலா தலமாக தற்போது விளங்குகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழர்கள் மலேசியாவில் கூலி தொழிலாளர்களாக பணி செய்து வந்தனர். அப்போது தொழிலாளர் தலைவராக இருந்தவர் காயாரோகணம் பிள்ளை. இவரது முயற்சியால் கோலாலம்பூரில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றில் மாரியம்மனுக்கு கோயில் கட்டப்பட்டது. ஒரு நாள் கனவில் தோன்றிய அம்பிகை, என் இளைய மகன் முருகனுக்கு பத்துமலை குகையில் கோயில் கட்டு என்று உத்தரவிட்டார். இதையடுத்து காயாரோகணம் பிள்ளை மகனான தம்புசாமி பிள்ளையுடன் கந்தப்பதேவர் என்பவர் இணைந்து காடாக அடர்ந்து கிடந்த பத்துமலையில் ஆயிரத்தி எட்நூற்று எண்பத்தி எட்டில் வேல் ஒன்றினை வைத்து வணங்கத் தொடங்கினர். இவ்விடம் வழிபாட்டுக்குரிய கோயிலாகி மக்கள் மத்தியில் புகழ்பெற்றது. பத்துமலை முருகன் கோயிலை அப்புறப்படுத்தும்படி கோலாலம்பூர் ஆட்சியாளர் ஜோசுரை கட்டளையிட்டார். ஆனால் பக்தர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் கோயிலுக்கு செல்வதற்காக படிகள் அமைக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதில் இருவழி சிமெண்ட் படிகளாக மாற்றப்பட்டது. இன்று மூன்று வழிகளை கொண்ட இருநூற்றி எழுபத்தி இரண்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
மலேசியாவில் பத்துமலையில் உள்ள சிறிய குகையில் வேல் மாதிரி உருவம் கற்பாறையில் தெரிவதைக் கண்ட ஒரு தமிழ் பக்தர் ஒரு மூங்கிலை நிறுவி அதை வேலாக கருதி வழிபட்டு வந்தார். பிறகு உலோகத்திலான வேல் நிறுவப்பட்டு முருகபெருமானுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது என்கிறார்கள். தமிழகத்தில் நாகப்பட்டினத்திற்கு அருகிலுள்ள திருமலைராயன் பட்டணத்தை சேர்ந்த காயோராகணம் பிள்ளை மலேசியாவில் குடியேறி நிறைய சம்பாதித்திருக்கிறார். இவர் தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை இறைப்பணிக்காகவும் செலவழித்தார். கோலாலம்பூரில் மாரியம்மன் கோயில், கோர்ட் மலைக்கு பக்கத்தில் விநாயகர் ஆலயம் போன்றவைகளை கட்டுவித்த இவர் ஆயிரத்து எட்நூத்து தொண்ணூறு மற்றும் தொன்னூற்று ஒன்று ஆண்டுகளில் பத்துமலை குகை முருகப்பெருமானுக்கு ஆலயத்தை கட்டியிருக்கிறார். இந்த மூன்று ஆலயங்களிலும் அனைத்து விழா நாட்களிலும் காயோரோகணம் பிள்ளை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கே முதல் மரியாதை அளிக்கப்பட்டு வருகிறது என்கிறார்கள். சுற்றுலா பயணிகளிடையே பத்து கேவ்ஸ் என்று செல்லமாக அழைக்கப்படும் பத்துமலை தைப்பூச திருநாளுக்கு புகழ்பெற்றது என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு தைப்பூச தினத்தன்றும் இந்த பத்துமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி முருகபெருமானை தரிசனம் செய்வார்கள். சில பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இந்த பத்துமலை குகை முருகன் கோயில் இந்துக்கள் தவிர சீனர்களும் தங்கள் குறைகளை தீர வேண்டிக் கொள்வதுடன் இந்துக்களைப் போல் அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற வேண்டுதலுடன் அந்த நேரத்தில் நேர்த்திக் கடனையும் செலுத்துகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக தைப்பூச திருநாளுக்கு பத்துமலை திருத்தலம் புகழ் பெற்றது. நாட்டின் சுற்றுலா காலண்டரில் பத்துமலை திருத்தலத்தின் தைப்பூச திருநாள் இடம்பெற்று நீண்ட காலமாகிறது. இந்த பத்துமலையில் இரு குகைகள் உள்ளன. ஒன்று மிக ஆழமாக செல்வது, மிக இருண்டது. மற்றொரு குகையில்தான் முருகன் கோயில் கொண்டிருக்கிறார். நக்கீரர் வரலாற்றில் ஒரு பூதம் அவரை ஒரு குகைக்குள் அடைத்து விட்டதாகவும் அங்கு ஏற்கனவே தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர் அடைக்கப்பட்டு இருந்ததாகவும் நக்கீரரையும் சேர்த்து இவர்கள் எண்ணிக்கை ஆயிரமாகிவிட்டதாகவும் நபர்களின் எண்ணிக்கை ஆயிரமான பின்பு இவர்களை தின்றுவிட பூதம் திட்டமிட்டிருந்தது என்கிற வரலாறு அனைவரும் அறிந்ததே. ஆயிரம் பேர் அடைத்து வைக்கக்கூடிய அளவிலான குகைகளை உடைய முருகனின் மலை கோயில்கள் தமிழ்நாட்டில் ஏதும் இல்லை. பூதங்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய ஆற்றலுடையவை என்பதால் நக்கீரர் அடைப்பட்டு கிடந்த இந்த மலேசிய பத்துமலை குகையாகத்தான் இருக்கும். எனவேதான் இங்கு முருகனின் வேல் தமிழ் பக்தர் ஒருவருக்கு தென்பட்டது. அதன் பிறகுதான் இங்கு முருகன் கோயில் அமைக்கப்பட்டது என்றும் இங்குள்ள ஒரு சாரர் தெரிவிக்கின்றனர். கோயிலில் நுழைந்தவுடன் விநாயக பெருமான் அருள்பாலிக்கிறார். மீனாட்சி சொக்கநாதர், வேலாயுதமூர்த்தி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை ஆகிய அறுபடை வீடு முருகன் சன்னதிகள் உள்ளன. பிரதான சன்னதியாக சுண்ணாம்பு பாறைகளுக்கு நடுவில் உள்ள குகையில் முருகபெருமான் வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கிறார். இந்த முக்கியமான பத்துமலை குகை முருகன் கோயில் ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
அப்போது இந்த முருகனை தரிசிக்க கரடுமுரடான பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. அதன் பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்த மலை கோயிலுக்கு செல்ல இருநூற்றி எழுபத்தி இரண்டு படிக்கட்டுகளை கொண்ட மூன்று நடைபாதைகள் அமைக்கப்பட்டது. இது தவிர தனியே ரயில் பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வழிகளை பயன்படுத்தி தரையில் இருந்து நானூறு அடி உயரத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று சுப்பிரமணிய சுவாமியான முருகபெருமானை தரிசித்து வரலாம். நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.